Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் உங்களுக்கு சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை ஒவ்வொரு நாளிலும் உங்கள் வாழ்க்கையில் எல்லார் வாழ்க்கையிலும் செய்வாராக. நீங்கள் எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளிலும் கிளாமிட்டிஸ் எல்லாம் மாறினாலும் கர்த்தர் மாறாதவர். பாருங்க, மழை காலங்கள்ல இருந்தாலும் கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறார். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். யோபுடைய புஸ்தகத்துல ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் விவாதம் சொல்லுகிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான். ஆனாலும் ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிற காரியம், நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் இடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றான். ஆண்டவர் இங்க பாருங்க, ஒரு வார்த்தை இங்க குறிப்பிட்டிருக்கிறார். யோபுடைய சரித்திரத்திலே அவன் சொன்ன ஒரு ரெண்டு அநேக காரியங்கள் பாருங்க. அவனுக்கு விரோதமாக வந்திருக்கிற பிசாசின் காரியங்கள், குடும்பத்தில் வந்த காரியங்கள், சரீரப்பிரகாரம் வந்த காரியங்கள் எல்லாத்திலும் இருந்தும் பாருங்க பாருங்க நான் நிர்வாணியா தான் வந்தேன், நிர்வாணியா நான் போய்க்கிறேன். ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன், கர்த்தர் கொடுத்து கர்த்தர் எடுத்தார். என்னத்தை கொடுத்தார், என்னத்தை எடுத்தார்? இவனுடைய வாழ்க்கையில எல்லாமே தேவன் கொடுத்ததுதான். அவனுடைய சொத்து பத்து ஆடு மாடு மிருக ஜீவன் எல்லாம் கர்த்தர் கொடுத்தது. திடீர்னு ஒரு நாள் எல்லாமே ஒரு நாளா செத்து மடிந்தது. அவன் சொல்ற மடிந்தது. அவனும் ஒரு பயங்கரமான ஆபத்துக்குள்ளான சூழ்நிலையிலே நோயிலே வாய்ப்பட்டு விழுந்தான். இருந்தாலும் அவன் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், நான் நிர்வாணியா தான் வந்தேன், நான் நிர்வாணியா போயிடுறேன். ஆனா இதெல்லாம் கர்த்தர் கொடுத்தாரு, அவர் எடுத்துக்கிட்டாரு. அதனால நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் நாமத்துக்கு மாத்திரம் சோத்திரம் செலுத்துவேன் என்று சொன்னான். ஸோ இந்த வார்த்தை நம்ம பார்க்கும்போது கண்ணுல இருந்து தண்ணி வரும். ஏன்னா நாம் எல்லாரும் கர்த்தர் கொடுத்தா தானே சோத்திரம் சொல்லுவோம். ம் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம். ஆனா கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொல்ல மனசு வராது. ஏன்னா எப்பவுமே நன்மையை பற்றி நாம் தீமை அனுபவிக்க வேண்டாமா என்று சொன்னவன் அவன் தான் சொல்றான். அருமையானுடைய யோபு காரியங்களை குறித்து, யோபுடைய பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோமே என்று சொல்லி பிற்காலங்களிலே அநேக பரிசுத்தவான்கள் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதனால அருமையானவர்களே, இவன் வாழ்க்கையில நடந்த துன்பத்தை போல ஒருவனுக்கும் துன்பம் வந்ததில்லை. யோபுவின் சரித்திரத்தை நீங்க வாசிக்கும் போது அவன் நல்லவன், உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிறவன் என்று கர்த்தர் சர்டிபிகேட் கொடுத்த உடனே பிசாசினால் இருக்க முடியவில்லை. எப்படியாவது இவனை ஒரு வழி பண்ணணுமேன்னு சொல்லி கர்த்தர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டு இவனுடைய எல்லா சொத்துகள் பத்துகள் அவனுடைய எல்லா காரியங்களையும் எடுத்து விட்டான். ஓ சொந்த பிள்ளைகளை எடுத்து விட்டான், எல்லாத்தையும் எடுத்து விட்டு தன்னந்தனியே நிற்க வைத்து ஓ தன்னுடைய ஓ சாம்பலில் உட்கார்ந்து அவனுடைய உடம்பிலிருந்து சாம்பல் அள்ளி போட்டு சுரண்டி கொண்டிருந்தான். உடம்பெல்லாம் பருக்கள் இருக்கும் பொழுது அவனுடைய வார்த்தையை பாருங்க எப்படி இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு ஒரு சின்ன துன்பம் நமக்கு வந்துட்டாலே என்ன செய்யறோம்? கர்த்தரை மறுதலிக்கிற அளவுக்கு பேசுறோம். கர்த்தருக்கு கண் இருக்குதா? கர்த்தருக்கு காது இருக்குதா? கர்த்தருக்கு ஓ என் சுவாது கேட்க மாட்டேன்றாரே என்று சொல்லி விரும்ப நினைக்கிறோம். ஆனா இவனும் கொடுத்தார், அவர் எடுத்தார், அவருக்கு தான் ஸ்தோத்திரம். அவர் கொடுக்க முடியும், எடுக்க முடியும். நாம் வந்து அவர் மேல குற்றம் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. நாம் எதுவுமே கொண்டு வரலையே, வரும்போது போகும்போது எதுவும் கொண்டு போக முடியலையேங்கிற ஒரு காரியம்தான். இன்றைக்கு நமக்கு எதெல்லாமோ கொண்டு போறது போலதான் நம்ம நடக்கிறோம். இந்த வாழ்க்கையில ஏன் நமக்கு சமாதானம் இல்லை, ஏன் நமக்கு நிம்மதி இல்லை தெரியுமா? எல்லாத்துக்கும் மேல ஆசை, அதை வாங்கணும், இதை வாங்கணும், சொத்தை வாங்கணும், சொத்தை வாங்கணும், வாங்காத பொருள் எல்லாத்தையும் வாங்கணுங்கிற ஆசையில ஓடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையில நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால பாருங்க, ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் தாங்க முடியல. நன்மையே பெற்ற நாம் தீமை பெறதுக்கு சம்மதிப்பதில்லை. சோத்திரம். நாட்கள் அருமையானவர்களே, கர்த்தர் நடத்துகிற பாதையில நடக்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் ஒரு ஒரு நம்பிக்கை வச்சிருந்தார் யோபு மேல, அந்த நம்பிக்கை வீண் போகவே இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். பாரு, நீ அவன் உயிர் மேல கை வச்சிடாத, ஆனா மற்ற எல்லாம் நீ செய், அவன் பாருங்கன்னு சொல்லி அவனுக்கு பெர்மிஷன் கொடுத்திருந்தார். இப்பொழுதும் பெர்மிஷனோட பிசாசு வந்து ஆயிரம் பிரச்சனைகளை பண்ணாலும் யோபுவினுடைய வாயிலிருந்து ஒரு தூஷணமான வார்த்தைகள், கர்த்தருக்கு பிரியமில்லாத கர்த்தரை தூஷிக்கிற வார்த்தை ஒன்று வரவில்லை. ஆனா பிசாசு சவால் விடுறான், தூசிக்கானோ பாரும், எல்லாம் எடுத்து பாரும், தூசிக்கானோ பாரும். சவால் விடும் பொழுது அவன் சொல்லுகிறான், ஓ கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் ஒரு மன ஒரு தைரியம் உள்ள ஒரு மன காரியம் உள்ள மக்களை தான் கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். நாம் உலகத்துல வரும்போது எது ஆயிலும் கொண்டு வந்தோமா? வெறும் கையாய் வந்தோம், வெறும் கையாய் தான் போகும்போதும் போவோம். ஆனா நம்முடைய ஓட்டம் எப்படி இருக்குது? போகும்போது எல்லாத்தையும் தூக்கிட்டு போறது போலதான் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, எதுவும் கொண்டு போகிறது இல்லைங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் அப்படிப்பட்ட எண்ணம் தான் இருந்து கொண்டிருக்குது. கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். அந்த நாட்களில் நீ எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்காக எதையாயிலும் தியாகம் செய்ய விரும்புகிறீங்களா? இந்த நாட்களிலே, பண்டிகை நாட்களிலே, இந்த பன்னிரெண்டாம் மாசத்துல ஓ கர்த்தருக்காக நம்ம எதாவது செய்ய விரும்புகிறோமா? நமக்கு கர்த்தர் கொடுத்ததை மற்ற ஜனங்களுக்கு கொடுத்து கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லத்தை மற்ற மக்கள் சொல்லத்தக்கதான அளவுக்கு இருக்கிறோமா? இல்லை, நமக்கு தான் எல்லாம் வேணும். ஓ கிறிஸ்துமஸ் வந்துட்டாலே எல்லாம் நமக்கு வேணும், அது வாங்கணும், இது வாங்கணும், எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஏழைகளை பற்றியும் மற்ற ஜனங்களை பற்றியும் எந்த காரியமும் நினைக்கிறது இல்லை. காரணம் என்ன தெரியுமா? நம்ம எல்லாம் எடுத்துட்டு போறது போல ஆக்ஷன் பண்றோம். அருமையான பிள்ளைகளே, நமக்கு அதனால சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. ஓ நம்ம ஓட ஓட நிம்மதி இல்லாத சூழ்நிலை. இந்த உலகம் நம்ம நிம்மதி எடுத்து கொண்டு இருக்கிறது. ஒரு முடிவுக்கு வாங்க. ஓ கர்த்தர் எது செய்தால் நன்மையான செய்வார். பாருங்க, இவன் ஆண்டவர் மேல் பாரத்தை வச்சிருந்தான், அவர் நன்மை தான் செய்வார், எல்லாம் ஒரு நன்மைக்காக முடியுங்கிற நினப்புல இருந்தான். அதே போல கர்த்தர் அவரை நன்மையாய் முடிய பண்ணினார். ஓ இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெரு தகுதியுள்ள மகனாய் மாற்றினார். அவர் வாயினால் எந்த எந்த தூஷணமும் சொல்லவில்லை.
இந்த நாளில் அருமையானவர்களே, பிரச்சனை வரும்போது கர்த்தருக்கு விரோதமா பேசுனீங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் அப்படிதான் பேசினாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் முறுமுறுத்தார்கள், ஆண்டவருக்கு விரோதமா முறுமுறுத்து வழியிலே அழிந்து போனார்கள். இன்றைக்கு அதே போல் நீங்கள் இருக்காது, அப்படி இல்லை, அப்படி இருக்காதீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நாட்களை முறுமுறுக்காம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எந்த நன்மை நடந்தாலும் நன்றி சொல்லுங்க, தீமை நடந்தாலும் நன்றி சொல்லுங்க. எந்த சூழ்நிலை ஆயினும் கிறிஸ்து அன்பை விட்டு நம்ம பிரிக்க முடியாது. ஒப்பு கொடுப்பீங்களா? காலை வேளையை கர்த்தரை நோக்கி பாருங்க. நான் உங்களுக்கு செபிக்கிறேன். பிதாவே நன்றி சொல்லி செபிக்கிறோம். ஆண்டவரே, யோபின் வார்த்தை போல நாங்கள் சொல்லி ஆண்டவரே உம்மிடத்தில் தைரியமா இருக்க, உம்மை ஆண்டவரே நல்ல நேரத்திலும் கெட்ட நேரம் எந்த சூழ்நிலையிலும் உம்மை ஸ்தோத்திரம் சொல்ற பிள்ளைகளாய் எங்களை எல்லாரையும் மாற்றுங்க. மன ரம்யமா இருக்க கற்றுக்கொள்ளும். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் மன ரம்யமா இருக்க கற்றுக்கொள்ள உதவி செய்யும்படி செபிக்க. வார்த்தை கேட்கிற எல்லாரையும் பிதா குமார் பரிசுத்த நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். அந்த டிசம்பர் மாசத்துல இருக்கிற எல்லா தேவைகளையும் குறைகள் எல்லாம் ஆண்டவரே மாற்றி எல்லாரையும் ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே கிருபைக்குள்ள மறைத்துக் கொள்ளும், நாமத்தை மையப்படுத்தி ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்ய இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்யட்டும். யோபின் வார்த்தை நினைவு கூறுங்கள். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். குறைஞ்சாலும் நிமிர்ந்தாலும் கர்த்தர் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்கள் உங்க வாழ்க்கையில இந்த மாசத்துல செய்வார். மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்க கர்த்தர் நம்ம எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.